அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார், ஜெனட்டிக் அஸ்ட்ராலஜர். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா வக்ர சனி பலாபலன். அது இந்த தனுசு ராசிக்கு என்னென்ன மாதிரி யோக பலன்கள் கொடுக்க போகிறது, தடைகள் விலகி என்னென்ன விடைகள் கிடக்க போகிறது, என்னென்ன தடுத்தது கொடுக்க போகுது, கொடுத்தது நிலைக்குமா அப்படிங்கிற பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். பொதுவாக சனி வக்ரம் எப்போ எப்படின்னா இந்த ஜூன் மாதம் இருபத்தொம்பதாம் தேதியிலிருந்து வக்ர நிலைக்கு அடைந்து நவம்பர் பதினஞ்சு வரை இந்த வக்ர நிலை தொடரப்போகுது. இது ஒரு பெரிய மாதங்கள், இந்த ஒரு ஐந்தாறு மாதங்கள் இருக்க போகுது. இதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழுலேருந்து பதினொன்று வரைக்கும் பயணிக்கும் காலகட்டத்தில் தான் இது நடக்கப் போகிறது. சரி, இதில் என்ன நடக்க போகுதுன்னா சனி வக்ரத்தில் மூன்றாம் இடத்திலிருந்து வக்ரம் பெறும்போது ஒரு சிலர் பிறவிவந்தி நாடி முறையில் எப்படி பார்த்தீங்கன்னா இரண்டில் வச்சு பார்க்குற ஹேபிட் உண்டு. பராசரரில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா சனி உங்கள் ராசியை பார்க்குற மாதிரி, அதாவது ப தனுசை பார்க்குற மாதிரியும் உண்டு. எது பார்த்தாலும் உங்களுக்கு யோகமே. ஆறில் இருக்கிற குரு உங்கள் ராசி அதிபதி இரண்டாம் இடத்தை பார்த்து பன்னிரெண்டாம் இட விரயஸ்தானத்தை பார்த்து தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தையும் பார்க்கிறார். நாலில் ராகு, பத்தில் கேது. இந்த நிலையில தான் இந்த வக்ரம் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட்டு நாம் பேச போகிறது விஷயம் உங்களுக்கு திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்டது. பொதுவாக இந்த ராசிக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, திருமணம் நிறைய பேர்த்துக்கு இப்போ ரீசண்டாக ஒரு முடிவே ஆகாமல் இருக்குது. பார்த்து பார்த்து சலிச்சு போயிட்டோம். பையன் இப்போ லவ் மேரேஜ் பண்ணாலாவது பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெற்றோர்கள் வந்துட்டாங்க. பொண்ணு ஏதாவது ஒத்துக்கிறாங்களா, ஒரு பெரிய மாப்பிள்ளை ஹீரோ மாதிரி சினிமா ஆக்டர் மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இந்த மாதிரி பெற்றோர்கள் இந்த ராசிக்காரங்களை குறை சொல்கிற அளவுக்கு வந்துட்டிங்க வந்தாங்க. இப்போ அந்த நிலையெல்லாம் மாறிடுச்சுங்க. இப்போ என்ன மாதிரி சூழ்நிலை வந்திருக்குன்னா, வரன் சீக்கிரம் ஃபைனலைஸ் ஆகிற மாதிரி வந்தாச்சு. உங்களுக்கு வருகின்ற வரன் நல்ல படித்த, உங்களை அதை விட நல்ல கேரக்டர். இப்போ அதான் முக்கியம். உங்களுக்கு இப்போ செட் ஆகும்போது கேரக்டர் தான். பொருளாதாரம் படிப்பும் கூட ரெண்டாவது. உங்களுக்கு ம உங்களை உங்களை வைத்து காப்பாற்றக்கூடியது, உங்களுக்கு அந்யூன்யம் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. ஒரு சிலருக்கு சின்ன சின்ன கணவன் மனைவி நெருடல்கள், மன வருத்தல்ங்க, இந்த பேச்சுவார்த்தையில் முன் கசப்பு ஏற்பட்டது, ஒரு சிலர் குடும்பத்திட்டு விலகி இருந்தது, இதெல்லாம் பலது இருந்தது. அதெல்லாம் போதும். இப்போ ஒன்று சேர்ந்து அந்யோன்யம் ஏற்படுகிற சூழ்நிலை வந்தாச்சு. பல பழைய பிரச்சனையை விட்டுட்டு புதுசாக உங்கள் வாழ்க்கையை தொடங்க பாருங்க. ஒரு சிலர் மருமாங்கல்யம் பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க. மருமாங்கல்யம் கட்டினா சரியாக போயிடும், பிரச்சனை ரொம்ப பெருசாக இருந்தது, ராகுக்கு எது வேறு இருந்தது சார், செவ்வாய் இருந்தது சார், நாங்கள் அப்போ திருமணத்து காலகட்டத்தில் இந்த பரிகாரம் பார்க்கல, முகூர்த்த லக்னம் பார்க்கல, அதனால் இவ்வளோ பிரச்சனை. அவங்களுக்கு மருமாங்கல்யம் கட்டுறன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்போ ஒரு நல்ல நாள் நல்ல நேரம் பார்த்து மருமாங்கல்யம் கட்டும் பொழுது உங்களுக்கு யோக பலன் கொடுக்கும். இது எப்போ எந்த தேதின்னு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதக அடிப்படையில் உங்கள் லக்ன தசாபுக்தி அடிப்படையில் பார்த்து நிர்ணயம் பண்ண வேண்டிய அம்சம் ஒன்று. அப்போ திருமண காலகட்டம் வந்தாச்சு, அமோகமே. குழந்தை பிறப்புக்கு தாங்க தடைபற்றது ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி ஏழரை சனின்னு சொல்லி தடுத்துட்டு இருந்தாங்க. குரு பார்வை இருந்தும் அஞ்சில் குரு புத்திரத்துக்கு தடையை கொடுத்துட்டு இருந்தது. இப்போ அஞ்சுக்கு இரண்டாம் வீட்டில் குரு போனதுனால குழந்தை பாக்கியம் உண்டு. தடைப்பட்ட குழந்தைகள் நல்லபடியாக இருக்கும். உடல் உபாதை ஏற்பட்ட குழந்தையும் மீண்டு வந்துடும். நிறைய குழந்தை பார்த்திங்கன்னா சரியான வயசில் பேசலை, சரியாக நடக்கலைன்னு சொன்னது இந்த தனுசு ராசிக்காரங்க. என் குழந்தை சரியாக பேசலைங்க, இதாக இருக்குது. குழந்தையாக இருக்கிறவங்க தனுசு ராசிக்கும் இதே பிரச்சனை தான். பே சரியாக பேச மாட்டேது, நடக்க மாட்டேது, அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, உயரம் சரியாக வரல, அதெல்லாம் விலகிருச்சு. இப்போ உயரம் வருதலாகும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ஒரு சுறுசுறுப்பு வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு டெவலப் பண்ணுற கால சூழ்நிலை வந்தாச்சு. இனி சுபிச்சமை. சரி, எதில் சார் கவனமாக இருக்கணும்? கேஸ் கேஸ்ட்ரிக் சம்மந்தப்பட்டது. ஆறில் குரு இருக்கும்போது வயிறு சார்ந்த உபாதைகள் கவனமாக இருக்கணும். இதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா வாழ்வியல் பரிகாரமே இருக்குது. இரவு எட்டு மணிக்கு மேலே உணவு சம்மந்தப்பட்டதை தவிர்த்துட்டு அதற்கு முன்னாடியே பண்ணிக்கலாம். Heavy food after eight o'clock வேண்டாம். சரி, இப்போ தொழிலை பார்ப்போம். சார் பத்தில் பாவி இருந்தாலும் பரவாயில்ல, கேது இருக்குது. கேதுங்கிறது தடை இல்லை, அது உங்களுக்கு ஒரு சுபிச்ச நிலை தான். கே பாவியே இருக்கும்போது கேது இருக்கிறனால என்ன ஆயிருக்கும்னா கூட்டு தொழில் மட்டும்தான் பிரச்சனை வந்திருக்கும், தனித்த தொழிலுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ தொழிலை இன்னொரு ஸ்டெப்பு விருத்தி பண்ணலாம். உங்களுக்கு தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் வரப்போகுது. தொழிலில் இருந்த கடன் விலகுது. தொழில் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக ஒரு ஃபினான்ஸ் மாதிரி கேட்டிருந்தேன், இல்லை பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருந்தேன், கிடைக்குமானா உறுதியாக கிடைச்சி டெவலப் பண்ணக்கூடியது. கடையில் சீரமைப்பு பண்ணணும்னு சொல்லுவோம். ஒரு கடை, உங்கள் ஆஃபீஸ், உங்கள் குடோன், இதெல்லாம் சின்ன சீரமைப்பு. இதற்காக வண்டி வாகனம் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. சார் இதற்கு ஒரு வண்டி வாகனம் வாங்கினா நல்லாயிருக்கும், செகண்ட் ஹேண்டு வாங்கலாமா? செகண்ட் ஹேண்டு வாங்குகிற யோகம் உண்டு. ஃபஸ்ட் ஹேண்டுங்கிறது ரொம்ப பார்த்து வாங்க. இந்த காலகட்டத்தில் ஃபாரின் பிராண்டு, அது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பேர் உள்ள வாகனங்கள் வாங்குகிற சூழ்நிலை வந்திருக்கு. அப்போ தொழிலுக்கு விருத்தி பண்ணுறதுக்கு அது சார்ந்த வாகனம் பார்த்துக்கங்க. இதில் வேலையாட்கள் இதுதான் ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு வேலையாட்கள் ரொம்ப நாளாக செட் ஆகலை, கேட்குற பணம் கொடுத்தும் நிற்கலை, ரெண்டு மாதம் நிற்கிறாங்க, அப்போ வரலன்ட்டாங்க, இப்படியே குழப்பம் ஏற்பட்டது. இதற்கு ஒரு பரிகாரம் தேவை. இதற்கு என்னென்னா ஒரு சித்தர் கோயில் வழிபாடு. ஒரு ஜீவசமாதி அடைந்த ஒரு சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு வேலையாட்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். ஒரு மூணு சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு உணவு வைங்க. மூணு சனிக்கிழமை காகத்துக்கு எள் கலந்த உணவு படைக்க படைக்க உங்களுக்கு நிரந்தரமாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு யூனிஃபார்ம் கொடுங்கன்னு, யூனிஃபார்ம் போட்டு கொடுங்க, நிரந்தரமாக நிற்பாங்கன்னு. இதில் குறிப்பாக இந்த கமிஷன் வகை வருமானம், ரியல் எஸ்டேட் இந்த ப்ரோக்கரேஜ் பண்ணுறவங்க, ஷேர் மார்க்கெட் ப்ரோக்கரேஜ் பண்ணுறவங்க, அப்புறம் இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் சேல்ஸ் பண்ணுறவங்க, இந்த டயர், டியூபு, இந்த பழைய பொருட்கள் சம்மந்தப்பட்டது, கருப்பு நிற பொருள் சம்மந்தப்பட்ட அனைத்துக்கும் யோகம் வந்தாச்சு. இதில் பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சுருக்காங்க, பிரிண்டரு, ஜெராக்ஸ் இந்த மாதிரி எடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்போ நல்ல டெவலப் ஆகிருக்கு. இந்த ஃபோன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் இப்போ என்னென்னா, சார் நிறையா ஃபோன் ஃபோன் சம்மந்தப்பட்டது பென்னியாகவே இருக்குது, எங்களுக்கு ஆன்லைனில் சேல்ஸ் ஆச்சு, எங்களுக்கு இது சேல்ஸ் ஆகலைன்னு சொன்னவங்களுக்கு விடிவு காலம் வந்தாச்சு. கணினித்துறை, கம்ப்யூட்டர், இப்போ என்ன, இப்போ டெக்னாலஜியில் முத முதல்ல அடாப்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா தனுசு ராசியாக இருக்கும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கலாம், சாட் ஜிபிடி, அந்த இதெல்லாம் இதெல்லாம் உடனே உடனே கற்றுக்கிட்டு அடுத்த படிநிலைக்கு செல்லக்கூடிய ராசி. இதில் கோயில் கோயில் சம்பந்தப்பட்ட அறநிலைத்துறையாக இருக்கலாம், கோயில் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கும் இந்த ஃபினான்ஸு, பேங்கிங் செக்டார் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு. பொருளாதார ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாகவும் சரி, இதை உறுதியாக சொல்லலாம். சார் பூர்வீக ரீதியான சொத்தை பற்றி இப்போ பேசலாமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போது தகுந்த காலம் அது கிடையாது. பூர்வீகம் பூர்வீக சம்மந்தப்பட்டது மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணி நேரம் காலம் வரும்பொழுது தான் ப்ராசஸ் பண்ணணுமே தவிர இப்போ இல்லை, இன்னும் ஒரு ஒன் இயர் போகட்டும் அப்படின்னு சொல்லிடுவேன். சனி வக்ர காலத்துலையும் கொடுக்காதான், கொடுக்கும் அளவாக இருக்கும், முடிவுக்கு வராமல் இழுத்துக்கிட்டு இருக்கும். அப்போ சனி வக்ரமாக இருந்து மற்ற நல்ல பலன் கொடுக்கும்போது இந்த பூர்வீக சம்மந்தப்பட்ட சொல்வேன். இதே ஃபிக்ஸடு டெபாசிட் இப்போ போட்டது இப்போ எடுத்து பயன்படுத்தலாமா, வெயிட் பண்ணுங்கன்னு சொல்வேன். இங் உங்களுக்கு இப்போ ஒரே ஆகுதுன்னா ஆல்ரெடி என்ன ப்ரோக்ரஸ் செஞ்சு ப்ரொசீட் பண்ணிட்டு இருக்கோம் அதை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணிட்டு போங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சார் ஒரு நகையை அடகு வச்சு ஒரு பணத்தை பெருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சார், இப்போ பண்ணலாமான்னா பண்ணலாம். அது கரெக்டாக பார்த்துக்கங்க. தொழில் தொழில் சம்மந்தப்பட்டதுக்கு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும், விரயம் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறது. இதில் உங்கள் குழந்தைகள் யாரோ ஒரு குழந்தை வெளிநாடு சென்று படிக்கிற கால சூழ்நிலை ஏற்படும். இது பொதுவாக. இப்போ தனுசு ராசி இருக்கிற மாணவர்களுக்கு பார்ப்போம். சார் இந்த உங்களுக்கு என்ன, எங்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கலாமா, படித்தா மார்க் வருமா? உறுதியாக வரும். உங்கள் நால் நாலாம் இடத்தில் ராகு பயணிக்கிறனால, பொதுவாக பயணிக்கிறனால என்ன சொல்லுவோம்னா, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அம்சமும் ஒன்று. காம்படிட்டிவ் எக்ஸாமில் சின்ன சின்ன தடைகள் இருந்தது, அதுவும் விலகும். ஆக மொத்தம் மாணவர்கள் இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு படிக்க வேண்டி இருக்கே தவிர உங்களுக்கு நினச்ச காரியம் சாதிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு.
இதை தவிர பூர்வீக சுதீன சொத்துக்கள் கேஸ் நடக்குது, ப்ராப்பர்ட்டி விற்கிற வரைக்கும் விற்று திருப்பி இப்போ அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க, வண்டி வாகனத்தில் ஏற்பட்ட விபத்துக்கள், இந்த மாதிரி பல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா ஜாதகத்தில் லக்னம் மற்ற கிரக அமைப்பு பார்க்கும்போது இன்னும் துல்லியமாக நோக்கி போகலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி, ஜெம்ஸ்டோன் பற்றி பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்தால் வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல் விளக்கங்கள் தரப்படும். மிக்க நன்றி.